ஆபாச வீடியோ சர்ச்சையில் சிக்கிய பிரஜ்வல் ரேவண்ணா. வருகின்ற மே ஏழாம் தேதி மூன்றாம் கட்ட தேர்தல் அஸ்ஸாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், மத்திய பிரதேஷ் மற்றும் கர்நாடகா போன்ற பல மாநிலங்களில் நடைபெறவுள்ளது. கர்நாடகாவிலும் தேர்தல் வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் அங்கு இருக்கக்கூடிய முக்கிய வேட்பாளரான ஒருவர் மீது பொது குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு வருகிறது. அது குறித்த செய்தியை விரிவாக காணலாம். கர்நாடகாவில் உள்ள ஹாசன் தொகுதியில் எம்எல்ஏவான பிரஜ்வல் ரேவண்ணா தற்போது இந்தியாவில் நடந்து வரும் மக்களவைத் தேர்தலில் அதே பகுதியில் மீண்டும் போட்டியிட்டார். மேலும் இவர் கர்நாடகாவின் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரனும் ஆவார். இந்த நிலையில் தற்போது ரேவண்ணா மீது அவர் தொடர்புடைய ஆபாச வீடியோக்கள் ஹாசன் நகர் முழுவதும் பரவியதால் அந்த பகுதி முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தேர்தல் நேரத்தில் இப்படிப்பட்ட செய்தி பரவுவது மிகவும் அதிக அளவில் பேசப்பட்டது. தற்போது இது கர்நாடக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி பேசுபொருளாக இருந்து வருகிறது. இதனால் இது குறித்து விசாரிப்பதற்காக ஒரு குழு அமைக்கப்பட்டது. ஆனால் அன்றே ஜெர்மனிக்கு ரேவண்ணா தப்பிச் சென்று விட்டார். இப்படி தேர்தல் நேரத்தில் ரேவண்ணா குறித்த தவறான கருத்துக்கள் பரவி வருவதால் அந்த கட்சிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியதாக பார்க்கப்பட்டது. மேலும் அந்த வீடியோக்களை பிரஜ்வல் பதிவு செய்த தனது லேப்டாப்புக்கு மாற்றியுள்ளார் என்றும் தற்போது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மேலும் எடுக்கப்பட்ட வீடியோக்களில் பெரும்பாலும் அவருடைய வீட்டிலும் அலுவலகத்திலும் வைத்துதான் எடுக்கப்பட்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. முதலில் இந்த வீடியோக்களை கிராபிக்ஸ் என்றும் பலரும் கூறி வந்த நிலையில் அதன் பின் தொடர்ந்து விசாரணை நடத்திய போது இந்த வீடியோக்கள் கிராபிக்ஸ் இல்லை என்று தெரிய வந்துள்ளது. மேலும் விசாரணை நடத்திய போலீசார்கள் பென்டிரைவ் ஒன்று இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வீடியோக்கள் இருந்ததாகவும் அவை குறைந்த நிமிடங்கள் உடைய வீடியோக்களாக இருந்ததாகவும் கூறியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து விசாரிக்கும் பொழுது தனது வீட்டில் வேலை பார்க்கும் பெண்களை ஸ்டோர் ரூமிற்கு அழைத்து அவர்களிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் அதனை வீடியோக்களாக எடுத்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் இது குறித்து ஹாசன் நகரில் உள்ள இவரது வீட்டில் வேலை பார்த்த பெண் புகாரும் அளித்துள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை பலமுறை இதுபோன்ற பாலியல் துன்புறுத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளார் என்றும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த புகாரின் அடிப்படையில் அவர் மீது முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு ஏ, முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு டி, ஐநூற்றி ஆறு மற்றும் ஐநூற்றி ஒன்பது போன்ற பிரிவுகளின் கீழ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்போது இவரை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. மேலும் அவர் தற்போது ஜெர்மனி நாட்டிற்கு தப்பி சென்றதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவரின் வழக்கறிஞர் இவர் இந்தியாவில்தான் இருக்கிறார் என்று கூறுகிறார். அதோடு அவருக்கு எதிராக லுக் அவுட் நோட்டீஸும் அனுப்பப்பட்டுள்ளதால் தற்போது இந்த விவகாரம் தேசிய அளவில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இருப்பினும் இந்த விவகாரத்தால் ஜேடிஎஸ்ஸின் தேவகவுடா பேரன் மீது விழுந்த முக்கிய குற்றச்சாட்டாலும் பாஜகவிற்கு எந்த ஒரு சரிவையும் பாஜகவின் வாக்கு வங்கிக்கும் எந்தவித பாதிப்பையும் ஏற்படாது என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறுகின்றனர்.